தனுசு ராசிக்கு அக்டோபர் மாதம் 2025 எப்படி இருக்க போகுது?
டென்ஷன்ஸையும் பிரச்சனையையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியது. இவர்களுக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி. தொழில், லாபம், புத்திரஸ்தானம், பூர்வீகம் இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலுமே ஆக்டிவேட் கிடைக்கும். ஆண்களுக்கு சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களுக்கு சுக்கிரன்
உங்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு
செவ்வாய் 12ஆம் வீட்டுக்கு வரப்போகுது. செவ்வாய்க்கிழமைகளில் இவர்கள்
சுகமே சொல்லையா.
வாழ்த்துக்கள் சாய் செந்தில்.
தனுசு ராசிக்கு அக்டோபர் மாதம் 2025 எப்படி இருக்க போகுதுங்க?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் 3ஆம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம் ம் ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் 18ஆம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்ச பலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் 9ஆம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது 17ஆம் தேதி 10வது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம். சூரியன் நீசம், சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா?
ம்
அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம். தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப ராசிக்கு குரு பார்வை வந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த அதிசார குரு பயிற்சியில எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, குரு வந்து நமக்கு 8ஆம் இடத்தில் மறைய போகிறதே, ராசிக்கு குரு பார்வை வந்த போது கூட நமக்கு பெருசா எதுவும் நடக்கலையே அப்படின்னு யோசித்து கொண்டிருக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் ஜோதிடத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உச்ச கிரகத்துக்கு மறைவு கிடையாது. இப்ப இவங்களுடைய ராசியாதிபதி உச்சம் அடைகிறார் அப்படின்னு தான் இவங்க எடுத்துக்கணும். இவங்களுக்கு வந்து இதுல என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு டென்ஷன்ஸையும் பிரச்சனையையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியது இவர்களுக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனியில என்ன எஃபெக்டோ அதுல பாதி எஃபெக்ட் இந்த அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியை குரு பார்க்கிறார் அப்படின்னா அந்த இடத்தில் சனி நீர்த்து போகிறார். அப்போ நமக்கு வரக்கூடிய நிறைய நெகட்டிவ் எஃபெக்ட் நல்லிஃபை ஆகிறது, நீர்த்து போகிறது. இதுவே நமக்கு ஒரு பிரமாதமான பிளஸ் பாயிண்டா எடுத்துக்கணும். இந்த பக்கம் எடுத்தோம்னா நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் திக்பலம், 9ஆம் இடத்துல இவர்களுடைய லாபாதிபதி சுக்கிரன் கேதுவுடன் சேர்ந்து நீர்த்து போயிருந்தார். அவர் இப்பொழுது 10ஆம் இடத்துக்கு வருகிறார். அது 10, 11 கிரகங்களுடைய பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது. அதுவும் இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். மாதத்தின் தொடக்கத்தில் 9, 10 அதிபதிகளின் சேர்க்கை அங்க தர்ம கர்மாதிபதி யோகமா வருகிறது. அப்புறம் லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி அமர்ந்து சொந்த வீட்டை புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இது எல்லாமே இவங்களுடைய பாக்கியம், தொழில், லாபம், புத்திரஸ்தானம், பூர்வீகம், இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலுமே ஆக்டிவேட் கிடைக்கும். இப்ப சூரியன் வந்து நீசம் அடைஞ்சாலும் இவர்களுக்கு நீசபங்க ராஜயோகம் ஏற்படுது. 9ஆம் அதிபதி ஐப்பசி மாதத்துல 11ஆம் வீட்டில் நீசம் அடைந்தாலும் நீசபங்கம். அப்ப என்னன்னா, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, பிசினஸ், ஆர்டர்ஸ், பேமெண்ட் வரல, இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட் வரும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல புது டெக்னாலஜி, புது கான்செப்ட், அதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறது, அதுக்காக கம்மி வட்டியில லோன் வாங்குறது, விரிவாக்கம் செய்யறது, புது பிரான்ச் போடுறது, நிறைய வாடிக்கையாளர்களை நம் பக்கம் ஈர்ப்பது போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் கொடிகட்டி பறப்பார்கள் அப்படின்னு சொல்றது தான் இவர்களுக்கு ஒரு பிரதானமான உண்மையாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எனக்கு லாபம் வரல, நான் முதலீடு பண்ணி வச்சிருந்தேன், அதுல எனக்கு வட்டி மட்டும்தான் பிரதர் போயிட்டு இருக்கு, கடனாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தாறுமாறான லாபம் கிடைக்கும்.
விற்கணும் முயற்சி பண்ணா.
ஏன்னா இத்தனை நாள் 4ஆம் இடம் தானே இடம், பூமி சம்பந்தப்பட்ட இடம். அங்க சனி பகவான் உட்கார்ந்து இருந்தாரு. அதுதான் அர்த்தாஷ்டம சனி. அவர் வந்து என்ன பண்ணாரு, இவங்களை ஸ்லோ பண்ணினார். இப்போ அதுல மேலும் அபிவிருத்தி லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பாக வருகிறது. லாபஸ்தானத்துல புதன், லாபஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல 10, 11 பரிவர்த்தனை, லாபஸ்தானத்துல சூரியன், நீசபங்க ராஜயோகம். இந்த எல்லா அமைப்புமே உங்களுக்கு மேலும் மேலும் நன்றாக தூக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆசியாதிபதி உச்சம், 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, எங்கெல்லாம் பேமெண்ட் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டார்களோ அங்கெல்லாம் பேமெண்ட் கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு, ஒரு டென்ஷன் இல்லாமல் இவர்கள் செய்வார்கள். இவர்களுடைய லக்ஸுரி கம்ஃபர்ட் போன்ற அனைத்து விஷயங்களுமே அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த அக்டோபர் மாதம் தனுராசிக்கு குறிப்பா தொழில், ஜீவனம், லாபம் இந்த 5 விஷயங்களிலுமே செவ்வாய் 12ஆம் வீட்டுக்கு வந்தாலுமே அங்கேயுமே குரு பார்வை வருகிறது. இப்போ ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்ச குரு பார்க்க இருக்கிறது. இது எல்லாமே இவர்களுக்கு கூடுதல் லாபம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி. இதுல ஏதாவது சிறப்பு விஷயங்கள் இருக்கா ஆண்களுக்கு?
ஆண்களுக்கு சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவியையும் பொதுவாக பெண்களையும் குறிகாட்டக்கூடியது. இந்த சுக்கிரன் வந்து என்னன்னா இவங்களுக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் இவங்களுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்க்கும் ஒரு ஒற்றுமை ஏற்படும்.
புரியுது புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா சகோதர ஸ்தானாதிபதியை சுக்கிரன் பார்க்கிறார். இப்ப இந்த இடத்துல நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வந்தது, இதெல்லாம் கிளியர் ஆகும். இவங்க லைஃப் பார்ட்னர் மூலமா இவங்களுடைய வீட்டுல ஒரு நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் நடக்கும். அது ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட் கொடுக்கும். இது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய மனைவியாலேயோ இல்ல பொதுவா பெண்கள் கடைக்கு வந்து வியாபாரம் செய்யறாங்க அப்படின்னா அதன் மூலம் ஆதாயம் மட்டுமில்ல லாபமும் பெற முடியும்.
நிச்சயமா.
இதெல்லாமே இவர்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
தனுசு ராசி குழந்தைகளுக்கு ஏதாவது சிறப்பு?
குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் கடைசியில் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா புதன் அப்படிங்கிற கிரகம் மாதத்தின் கடைசியில் இவர்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு வருகிறது. டியூஷன் டீச்சரை மாற்றக்கூடாது, இருக்கிற டியூஷன் டீச்சர்கிட்டயே பயணிக்கிறது புத்திசாலித்தனம். தனுராசி பெண்களாக இருந்தால் கணவன் வந்து என்னன்னா ஏதாவது ஒரு வெளியூர் ப்ரோக்ராமு, இந்த மாதிரி ஒரு டூர் ப்ரோக்ராம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் சொல்வார்.
அது அனுகூலமாக இருந்தால் அதனை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதையும் தவிர பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா 12ஆம் வீட்டுல செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஏதாவது இந்த டிராவலிங் பண்ணும்போது, வாக்கிங் பண்ணும்போது, ஜிம் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவா தனுராசிக்காரர்கள் எங்க கவனமா இருக்கணும்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய 3ஆம் இடம்ங்கிறது சகோதரஸ்தானம். அந்த சகோதரஸ்தானத்துல யார் இருக்கான்னா ராகு இருக்கா.
ம்
இந்த ராகுவை செவ்வாய் பார்க்கிறார். அந்த செவ்வாய்ங்கிறவர் இங்க விரையாதிபதி. இப்போ இவங்களுடைய சகோதரர் இவங்களுக்கு சகோதரியா கூட இருக்கலாம், ஏதாவது ஒரு விரயத்தை தூண்டி விடுவார்.
ம்
அது சில நேரத்துல கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய ஒரு விரயமாக கூட இருக்கும்.
ம் ம்
குறிப்பா பூர்வீகத்துல உள்ள இடத்தை விற்கிறது, பூமியை விற்கிறது, பாக பிரிவினை, நீ எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு சண்டை போட வேண்டிய அமைப்பு கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வைங்களேன், இது வந்து லீகல் ப்ராப்ளம் வரைக்கும் போற அளவுக்கு போகும். இந்த பக்கத்துல சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம் இருக்கு. அதனால அப்பாவுடைய கைடன்ஸ் பிரகாரம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நடத்தி செல்வது புத்திசாலித்தனம். பயணங்கள்ல போகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம். ஏன்னா 3ஆம் இடம் வந்து பயணஸ்தானம். இப்போ அந்த ராகுவை செவ்வாய் தூண்டுகிறார். அப்போ போக வேண்டிய டிக்கெட்டு, விசா, இதுலெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் அங்க போனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம கண்ணுக்கு தெரியும்.
ம் ம் ம்
த்ரோட்டு ENT சம்பந்தப்பட்டது 3ஆம் இடம். இதுல ப்ராப்ளம் வராமல் நீங்கள் பார்த்து கொள்வதெல்லாம் பிளஸ். இன்னொரு பிளஸ் என்னன்னா, அக்கம் பக்கத்துல இருந்து வந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பார்க்கிங் பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களுக்கு கிளியர் ஆகும். இவ்வளவு பிளஸ் பாயிண்ட்ஸ் தனுர் ராசிக்காரர்கள் அக்டோபர் மாதம் அனுபவிப்பார்கள்.
உங்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு.
செவ்வாய் 12ஆம் வீட்டுக்கு வரப்போகுது. செவ்வாய்க்கிழமைகளில் இவர்கள் முருகன் வழிபாடு செய்வது மேலும் மேலும் இவர்களுக்கு மேன்மையை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் ராகு வழிபாடு செய்வதும், அந்த 3ஆம் இடத்து ராகுங்கிறது பேசிக்கலா ஒரு பிளஸ் தான்.
ம்
ராகுவை செவ்வாய் பார்க்கறது தான் மைனஸ்.
ம்
அந்த ஒரு விஷயத்துக்காக துர்கா வழிபாடு செய்யலாம். 9ஆம் இடத்துல கேது இருக்கு. அப்போ வந்து திங்கக்கிழமைகள்ல பிள்ளையார் வழிபாடு, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில்ல போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.